ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, தேவ திட்டத்தை மனிதரால் மாற்ற முடியாதுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இது நம்மளுக்கு ஆணித்தரமாய் நம்முடைய மனதில் இருக்க வேண்டும். தேவனுடைய திட்டத்தை எந்த மனிதராலும் என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா, எனக்கு வர வேண்டியதை இவர்கள் ஆசீர்வாதத்தை கெடுத்து விட்டார்கள், எனக்கு வர வேண்டிய உயர்வை இவர்கள் மூலமாக தான் தடைப்பட்டது என்று சொல்லி மற்றவர்கள் மேலே கசப்பில் இருக்க மாட்டோம், மற்றவர்கள் மேலே வைராக்கியமாக இருக்க மாட்டோம். தேவ திட்டத்தை மனுஷரால் தடுக்கவும் முடியாது, நிறுத்தவும் முடியாது, தடை செய்யவும் முடியாது என்பதை நம்ம ஆணித்தரமாய் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் வாசிக்கிறோம், நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மளை குறித்து தேவ சித்தம் தான் என்ன என்பதை நம்ம உணரணும். நம்ம தேவ சித்தத்தை உணராமல் இருக்கிறதுனால தான் நாம் நமக்குள்ளே புலம்பிக் கொண்டிருக்கிறோம். தேவ சித்தம் இல்லாதது அது தடைபடும். தேவ சித்தம் இல்லாதது நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறாதது என்பதை உணர்ந்து கொள்ளணும். அப்படின்னா தேவ சித்தம் என்ன என்பதை நம்ம உணர்ந்துட்டோம்னா ஆண்டவருடைய சித்தம்தான் நடக்கும் என்பதை நாம் அமர்ந்திருக்க, அமைதியாக இருக்க, புலம்பாமல் இருக்க நாம் கற்றுக்கொள்வோம். அப்போஸ்தலனாக இருக்கிற பவுலுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்கள். அவனுடைய வாழ்க்கையில பாருங்கள், சபையை துன்பப்படுத்துவதற்காக தமஸ்கு வீதியில் போய் கொண்டிருக்கிறான். ஆண்டவர் சடிதியில் அவனை சந்திக்கிறார். சந்தித்து, சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய், யார் என்று ஆண்டவரிடத்தில் கேட்கும்போது, நீ துன்பப்படுத்துகிற இயேசுவே நான், என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர்? அது வார்த்தையை பயன்படுத்துவான். ஆண்டவரே, நான் என்ன செய்ய என்ன செய்கிறீர், சித்தமாக இருக்கிறீர் என்று சொல்லி அவருடைய சித்தத்தை காண்பித்து அவன் ஜெபித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் அனனியாட்ட பேசுகிறார். நீ போ, இங்கே சவுல் என்று சொல்லப்பட்டவன் அவன் ஜெபித்து கொண்டிருக்கிறான், அவனை போய் நீ சந்தி என்று சொன்னால் அனனியா கூட சொல்கிறான், அவனையும் ஆண்டவர் சந்திக்கணும், அவன் சபையை துன்பப்படுத்துறவனாச்சே, எவ்வளவு பேரை துன்பப்படுத்தினான், அவனை போய் நான் ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது பாருங்க, தேவ சித்தத்தை அனனியா கூட தடை செய்ய என்ன செய்ய முடியாது. மனிதர்கள் எப்பேற்பட்ட அதிகாரம் உள்ளவர்களாக இருக்கலாம், எந்த அதிகாரத்தில் உள்ளவர்களாக இருக்கலாம், எந்த அதிகாரியும் உங்களுக்கு தேவ சித்தத்தை நிறுத்த முடியாது என்பதை புரிந்து கொள்ளணும். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்து பதினாறில் இவ்வாறாய் பார்க்கிறோம், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என் நாமத்தை அறிவிக்கும்படி நான் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாக இருக்கிறான். என் நாமத்து நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்பதை குறித்து அவனை குறித்து தேவ சித்தத்தை அனனியாவிட்டையும் பேசுகிறார், தேவ திட்டத்தை பேசுகிறார். எதற்காக நான் அவனை தெரிந்து கொண்டேன் என்றால் புறஜாதிகளுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுவதற்கு. இதுவரைக்கும் புறஜாதிகளுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டிருக்கிறதா என்று சொன்னால் இல்லை, புறஜாதிகளுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படவில்லை. அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே இவனை கொடுத்து நான் ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறேன். இவன் புறஜாதிகளுக்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும், இவன் ராஜாக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும், இஸ்ரவேல் புத்தருக்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். அந்த சுவிசேஷம் அறிவிப்பதற்கு நான் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். அது மாத்திரமல்ல, இவன் என் நாமத்து நிமித்தம் பாடுபடுவதற்காக தான் நான் அவனை தெரிந்து கொண்டேன். எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன். சிலருடைய ஊழியமே பாடுகள் மத்தியில தான் இருக்கும். அதுக்கு காரணம் தேவ திட்டம் அவர்களை குறித்து வைத்திருக்கிறது. பாட்டுகள் மத்தியில் தான் ஊழியம் செய்யணும். இப்படி பாடுதான் அவர்களுக்கு குறித்த தேவ திட்டம். எனவே தேவ திட்டத்தை அறிஞ்சுக்கிட்டீங்கன்னா, எனக்கு ஆண்டவர் எனக்கு நியமிக்கப்பட்டது இது இதுதான், எனக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டம் இதுதான் என்பதை அறிந்து நம்ம செயல்பட்டாலே ஆசீர்வாதமாக இருக்கும். பாடுகளின் மத்தியிலையும் மகிமையாக இருப்போம், பாடுகளின் மத்தியிலையும் சந்தோஷமாக இருப்போம், பாடுகளின் மத்தியிலும் சந்தோஷம் சந்தோஷமும் சமாதானமும் நமக்குள் இருக்கும். காரணம், ஆண்டவர் அதற்காக தான் என்னை ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். எனவே எனக்கு அருமையான தேவனுடைய தாசர்களே, தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறார், தேவ திட்டத்தை மனுஷரால் மாற்ற முடியாது, தடுக்க முடியாது, நிறுத்த முடியாது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஜெபம் பண்ணுவோம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இந்த வார்த்தை உடைய பிள்ளைகளை தேற்றட்டும், ஆற்றட்டும், வழி நடத்தட்டும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.